ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு பொழுது போகாமல் வந்த இடம் தான் Trichy யோட Thillai Nagar 1st கிராஸில் அமைஞ்சிருக்க Yashika traders. இங்கே 99 ரூபாயில் ஆரம்பித்து 999 ரூபா வரையிலான branded clothing, ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலிக்கு தேவையான எல்லா க்ளோத்திங்கும் அவைலபிளாக இருக்குது. யூஸ்வலாக இவங்கள்ட்ட 365 டேஸுமே வந்து ஆஃபரில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இது வந்து ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால இன்னும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க. இங்கே நிறையா ப்ரீமியம் brands அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சுக்கு ப்ரீமியம் brands ஐ எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னாக்கா, ஸோ இதுதான் வந்து ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுடைய லாபகரமான பிஸ்னஸ். என்ன அப்படின்னாக்கா, யூஸ்வலாக லீடிங் brands என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, லாஸ்ட் சீசனில் யூஸ் பண்ண அந்த டிசைன்ஸு, அவுடேட்டடான விஷயங்கள், ஸோ இது இல்லாமல் மைனர் டிஃபெக்ட்ஸு, குவாலிட்டியில் கொஞ்சம் இஷ்யூஸு, இந்த மாதிரியான விஷயங்களை factory outlet ஸ்டோர்ஸுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான ஸ்டோர்ஸில் 3000 4000 மேலே உள்ள க்ளோத்திங்கை நம்மளுக்கு இவ்வளோ சீப் ப்ரைஸில் கொடுக்கறதுக்கான காரணம். ஸோ இந்த மாதிரியான ஃபேக்ட்ரி அவுட்லெட்ஸில் ஏகப்பட்ட brands, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். பட் ரைட் ப்ராடக்டை சூஸ் பண்ணுறது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. ஸோ இந்த ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் க்ளோத்திங் மட்டும் இல்லை, அக்சசரிஸும் நிறைய இருக்குது. அதே மாதிரி ட்ராவல் பேக்ஸும் பிராண்டடில் நிறைய அவைலபிள் இங்கே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் கேஷுவல் பேண்ட்ஸு. ஸோ இதுவுமே மேஜர் லீடிங் பிராண்ட்ஸில் ஏகப்பட்டது அவைலபிளாக இருக்குது. ஃபார்மல் பேண்ட்ஸும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் பார்க் அவென்யூவோட ஃபார்மல் பேண்ட்ஸு. ஸோ பெப்பேவோட பிராண்டை பார்க்குறீங்க. ஸோ இதெல்லாம் இந்தியன் டெரைனு. இப்போ நீங்கள் இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் ஜீன்ஸ் ஐட்டம்ஸு. இதுவுமே பெப்பே பிராண்டு இருக்குது, லீவைஸ் பிராண்டு இருக்குது, கேஸோடைய பிராண்டுமே இங்கே அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து ஹையர் எம்ஆர்பி பட் லோயர் காஸ்ட்டில். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது லண்டன் ஃபாகுடைய பிளாக் கார்டரை. இதோட குவாலிட்டியெல்லாம் உண்மையிலே அமேசிங்காக இருந்துச்சு. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே லீவைஸோட brands. ஸோ இந்த ஸ்டோர்ஸில் பூட் கட்டு பேக் எல்லாம் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ இந்த பூட் கட்டு பேக் எல்லாம் மறுபடியும் ரீட்ரெண்ட் ஆகிக்கிட்டு வருது. ஸோ இதை விட லோ காஸ்ட்டில் மற்ற இடங்களில் பிராண்டட் ஐட்டம்ஸ் கிடைக்கிது அப்படின்னீங்கன்னா இருக்கும். ஆனால் வந்து அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் வெறும் லேபிள் அட்டாச்சாக இருக்கும். இங்கே நம்ம பார்த்த வரைக்கும் கொஞ்சம் ஜென்யூனான ப்ராடக்ட்ஸு, கொஞ்சம் அவுடேட்டடான ப்ராடக்ட்ஸு, கொஞ்சம் டிஃபெக்டான ப்ராடக்ட்ஸு, ஆனால் எல்லாமே ரியல் பிராண்டட் ப்ராடக்ட்ஸ். லீ கூப்பர் லீல உள்ள டிஷர்ட்ஸ்லாம் ஏகப்பட்டது பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் ஹைலேண்டர் பிராண்டு. இதெல்லாம் வந்து ஆன்லைன் ப்ராடக்ட்டு. இந்த செக்ஷன் மென்ஸுக்கு உண்டான இன்னர் வியர். ஸோ 100 ருபீஸில் பார்க் அவென்யூ, ரீபோக்கு, வேன்ஹியூசனு இந்த மாதிரியான லீடிங் பிராண்ட்ஸுடைய இன்னர் வியர்ஸும் இங்கே அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ இந்த செக்ஷன் பார்க்குறீங்க, டை.
ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாகவே விமன்ஸுக்கு உண்டான brands, இன்ஃப்யூஸு, பீப்புள், இந்த மாதிரியான லீடிங் brands விமன்ஸுக்குமே அவைலபிளாக இருந்துச்சு. ஏகப்பட்ட வெரைட்டியில் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ மென்ஸ் வியரை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே விமன்ஸ் வியர் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ரெண்டு செக்ஷனாக பிரிச்சிருக்காங்க. பிராண்டட் மெட்டீரியல்ஸும் இருக்குது, நான் பிராண்டட் மெட்டீரியல்ஸும் இருக்குது. விமன்ஸுக்கு உண்டான லெக்கின்ஸ் பார்க்குறீங்க, 200 ருபீஸ்லேருந்து இருக்குது. ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி பிளாஸ் பேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுவுமே 3 பேண்ட்ஸ் எடுத்தால் 1000 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி விமன்ஸோடைய ட்ராக் பேண்ட்ஸு, ஸோ இதுவுமே 3 பேண்ட்ஸ் எடுத்தால் 1000 ருபீஸ். ஸோ அதே மாதிரி கிட்ஸுக்கு தேவையான ஏகப்பட்ட க்ளோத்திங்ஸும் இங்கே அவைலபிளாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு பிராண்ட் அடிக்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த factory outlet உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். One stop for your whole family. So கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்புடைய லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் மக்களே. மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனல் Fatherland vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.